இன்றைக்கி வீட்டில் சமோசா செய்கிறதுக்கு ஆல்ரெடி பிளான் வச்சுருக்கோம். என்னோடய ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, அவங்க கூட இன்னொரு அக்காவும் வந்திருக்காங்க. மூணு பேரும் சேர்ந்து சமோசா செய்ய போகிறோம். வெஜிடபிள் பண்ணுறோம், நான்வெஜ் பண்ணுறோம், ரெண்டுமே பண்ணுறோம். சிக்கன் பாயில் பண்ணி எல்லாம் சின்னதாக ஸ்மாஷ் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. வெஜிடபிள்ஸ் கூட எல்லாமே பாயில் பண்ணி அழகாக மசாலாலாம் போட்டு எடுத்தாச்சு. அப்புறம் வந்து சமோசா சீட் இருக்குது, சமோசா சீட்டு வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போது மைதா மாவில் தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம சைடில் அதை ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். எனக்கு ஒழுங்காக தெரியாது, அக்கா அழகாக சொல்லி தந்தாங்க எப்படி பண்ணணும்னு. அப்புறம் குழந்தைங்க கூட சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்பீடாக எல்லாருமே எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம்.
இப்போ பாருங்கள், அக்கா தனியாக பண்ணிகிட்ருக்காங்க, அதனால் ரொம்ப டைம் ஆகிட்டுருக்கு. அப்புறம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ண தொடங்கினப்புறம் சீக்கிரமே முடிச்சிட்டோம். இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறோம், எந்த ஒரு விஷயமுமே நாம் தனியாக பண்ணும்போது அதுக்கு டைமும் நிறைய எடுக்கும், நம்மளோட எனர்ஜியும் நிறைய தேவைப்படும். அதே சமயம் நமக்கு ஒருத்தங்களோ ரெண்டு பேரும் சப்போர்ட்டுக்கு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை சீக்கிரமே முடிச்சிடலாம் ஈஸியாகவே. Chicken samosa, veg samosa ready ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம இதை செஞ்சுக்கிட்டு எல்லாம் இப்போ யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நாம் டைட் கண்டெய்னரில் போட்டு அதை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நாம் வந்து ஒரு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்கக்கிட்ட நீங்கள் செய்கிற சமோசா உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆளாளுக்கு ஒன்று ட்ரை பண்ணாங்க. இங்கே ஒரு ஆள் ட்ரை பண்ணியிருக்கிறத பாருங்களேன். ஆனால் அழகாக பண்ணியிருந்தா ஷெர்ல். கடைசியாக புதுசாக ஒரு பிளான் போட்டு எக் சமோசா பண்ணலாம்னு நினச்சோம். எக் பீஸ் வச்சுட்டு அது கூடால சீஸும் வச்சு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைமாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தோம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி அசத்த வேண்டியதான் எல்லாரையும். குழந்தைங்க எல்லாரும் சிக்கன் சமோசா கேட்டாங்க. அப்புறம் வெஜ் சமோசா வந்து என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் சாப்பிட்டாங்க. நான் வந்து எக் மட்டும்தான் சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அது எக் வித் சீஸ் வந்து எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோன்னு சந்திக்கிறேன். பாய்.